அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் மகரம் ராசிக்கார நேர்களே நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் செந்தில் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் உங்களுக்கு இனி நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்மளோட மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க நட்புக்கு அத்தனை முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல தன் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க தெய்வ அருளும் திடமான மன சிந்தனையும் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க ஆத்ம பலமும் துணிவும் இவங்க கிட்ட ஜாஸ்திங்க அடுத்தவங்க யாராவது இது என்னால முடியாதுப்பா அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட ரொம்ப அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடிய கில்லாடிங்க இவங்க மகரம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையப்போகுதுங்க ஒரு முக்கியமான விஷயம் யாரும் எந்த விஷயத்தையும் இந்த வருஷம் நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு வீம்புக்காக உறுதிமொழி எடுக்க வேண்டாம் ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த உறுதிமொழிய நிறைவேற்ற முடியாம கூட போகலாம் மாறாக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலத்துக்கு தலை வணங்கி மக்களின் எண்ணங்களுக்கு மதிப்பளிக்கணும் ரெண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுல யாரும் நாளைக்கு நான் அப்படியே மாறிடுவேன் அப்படின்னு சபதம் போட வேண்டா ஏன்னா மனிதர்களுக்கும் உறுதிமொழிக்கும் ஒரு பெரிய இணைப்பு இருக்காதுங்க நாம மனித பிறவி எடுத்திருக்கிறதுனால சூழ்நிலைக்கு ஏற்ப நாம மாறனுங்க அதுதான் யதார்த்தம் அதை விட்டுட்டு வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும் நமக்கு என்ன தேவை என்பதை பற்றி மட்டும் தெளிவா திட்டமிடுங்க மாறுகிறேன் கரெக்டாகிறேன் என்று வெற்று உறுதிமொழியெல்லாம் எல்லாம் நீங்க எடுக்க வேண்டாம் ஒவ்வொரு மாதமும் என்ன காரியம் நடக்கணும் அப்படின்னு மட்டும் முயற்சி செய்யுங்க புதுசா பைக் வாங்குறது கார் வாங்கறது திருமணம் குழந்தை பாக்கியம் அல்லது ஒரு புது தொழில் தொடங்கிறது போன்ற கனவுகளை முடிவு செய்யுங்க ஆனா நான் அப்படியே மாறிடுவேன் அப்படின்னு கனவு காணாதீங்க அப்படி செஞ்சீங்கன்னா பின்வாங்க நேரிடும் இப்போ இருக்கிற காலத்துல திருமணங்கள்ல கூட சொந்தக்காரர்களை முறைப்படி வரவேற்பதில்லை எல்லாம் ஈவெண்ட் மேனேஜ்மென்ட் மூலம் மெக்கானிக்கலா நடக்குது சாப்பாட்டுக்கு கூட யாரையும் கூப்பிடுறதில்ல நாமே போய் எடுத்து சாப்பிட வேண்டியிருக்கு எல்லாம் ஒரு கம்ப்யூட்டர் புரோகிராம் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு மகரம் ராசிக்காரங்க இதையெல்லாம் உணர்ந்து மாறணும் உங்களை இப்போ யாரும் அந்த அளவுக்கு நம்ப மாட்டாங்க நீங்க சம்பாதிக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு இங்கே மதிப்பு பணம் சம்பாதித்து கொடுத்துட்டா அப்புறம் உங்களை கண்டுக்க மாட்டாங்க மகரம் ராசிக்காரங்க பாவம் ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி மத்தவங்க சந்தோஷமா இருக்க பணம் சம்பாதித்து கொடுத்துட்டு எங்க வேண்டுமானாலும் போய்கிட்டு இருக்கீங்க ஆனா கவலைப்படாதீங்க இந்த வருஷத்துல உங்களுக்கு சுப காரியங்கள் கைகூடி வரும் மனசுல இருந்த கவலைகளுக்கு எல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகுது திருமணம் அல்லது சிலருக்கு மறுமணம் கூட நடக்கும் யாரையும் தேவையில்லாம பகைத்து கொள்ள வேண்ட நப்புல ரொம்ப கவனமா இருங்க ரெய் மத்தவங்க கிட்ட ஒப்படைக்காதீங்க புது முதலீடுகளை இந்த வருஷம் தவிர்த்துருங்க பரிகாரமாக மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க குறிப்பா வெள்ளிக்கிழமை தோறும் அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க அப்படி செஞ்சாத்தாங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போகும் நல்லதுதாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க மகரம் ராசிக்காரர்களே வாழ்க்கைக்கான சூட்சமத்தை நீங்க தெரிஞ்சுகிட்டா போதுங்க வீழ்ந்த இடத்துல இருந்து பிரம்மாண்டமா நீங்க எழுந்து நிப்பீங்க இந்த பிரபஞ்சம் உங்க வாழ்க்கைக்கு நல்ல வழியை காட்டுங்க சோதனைகளை தகர்த்தெறியும் திறன் கொண்ட மகரம் ராசிக்காரர்களே இந்த மாதம் எதிலும் நிதானமாக இருக்கிறது உங்களுக்கு பெரிய நன்மையை தரும் பணவரத்து உங்களுக்கு தாராளமா உண்டாக போகுது வேற்றுமொழி பேசும் நபர்களால உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கும் உங்க புத்தி சாதுரியத்தால எந்த சிக்கலையும் சமாளிப்பீங்க ஆனாலும் வீண் அலைச்சல் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும் குடும்பத்திலல பிள்ளைகளால உங்களுக்கு பெரிய பெருமை உண்டாகும் அவங்க நலனுக்காக நீங்க அதிகமா பாடுபடுவீங்க கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் கூடும் சகோதரர்கள் நலன்ல அக்கறை காட்டுவீங்க மனசுல புது துணிச்சல் பிறக்கும் கடன்கள் எல்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள் இருக்கும் தொழில்ல புதிய ஆர்டர் விஷயமாக வெளியூர் செல்ல வேண்டியிருக்கும் பழைய பாக்கிகளை வசூலிப்பதில வேகம் காட்டுவீங்க ஆனா புதிய கிளைகள் தொடங்க நினைப்பவர்கள் அந்த முயற்சியை சற்று தள்ளிப் போடுறது நல்லது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி உயர்வு கிடைக்கும் உங்க அந்தஸ்து உயரும் நிலுவையிலிருந்த பணமெல்லாம் கைக்கு வந்து சேரும் பெண்களுக்கு மட்டும் முக்கியமான வேலைகள்ல கொஞ்சம் தாமதம் உண்டாகலாம் வீண் பிரச்சனைகளை கண்டா ஒதுங்கிச் செல்றது உங்களுக்கு நல்லது கலைஞர்கள் கையில் இருக்கும் வாய்ப்புகளை நழுவ விடாம பார்த்து கொள்ளுங்க தொழில போட்டி பொறாமைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அரசியல்வாதிகள் மக்களின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செஞ்சா மட்டும்தான் ஆதரவை தக்க வைக்க முடியும் பேச்சில நிதானம் ரொம்ப முக்கியம் மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் வரலாம் அதை தவிர்த்துட்டு பாடங்கள்ல இருக்கிற சந்தேகங்களை உடனே கேட்டுப்படிங்க நட்சத்திர ரீதியான பலன்கள் உத்திராடம் இரண்டாம் மூன்றாம் நான்காம் பாதம் ஆர்டர்கள் எடுக்கும்போது கவனம் தேவை பணவரத்து தாமதப்படலாம் உத்தியோகத்துல கூடுதல் பொறுப்புகள் வரும் பிடிவாரத்தை தவிர்த்தால் குடும்பத்துல மகிழ்ச்சி தங்கும் திருவோணம் இது உங்களுக்கு அருமையான மாதம் உங்களை விட்டுப் போன சொந்தங்கள் தேடி வருவாங்க பெண்களுக்கு தன்னம்பிக்கை கூடும் பணவரத்து திருப்தியா இருக்கும் திடீர் கோபம் வரலாம் அதை கட்டுப்படுத்துங்க அவிட்டம் முதல் இரண்டாம் பாதம் அரசியலில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் வரலாம் மாணவர்களுக்கு கல்விக்காக செலவு அதிகமாகும் உடல்நிலையில கொஞ்சம் அக்கறை காட்டுங்க வயிறு சம்பந்தமான உபாதைகள் வரலாம் பக்கத்துல இருக்கிற சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு ஈசன மனதார வணங்கிட்டு வாங்க உங்க கர்ம வினைகள் தீர்ந்து வாழ்க்கையில ஒளி பிறக்கும் ராசி மண்டலத்துல பத்தாவதா இருக்கக்கூடிய ராசி மகரம் இதன் அதிபதி நீதி அரசன் சனி பகவான் மகரம் ராசியில பிறந்தவங்க ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்க இவங்களோட அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பர்களா மாத்திடுவாங்க தன் குடும்பத்துக்காகவே மொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணிக்கக்கூடிய தியாகிகள் இவங்க இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா இல்லங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே பெரிய கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட நிம்மதியான வாழ்வு உங்களுக்கு அமையப்போகுது இனி உங்க வாழ்க்கையில கவலை கண்மீர் இதுக்கெல்லாம் இடமே இல்ல சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்